வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கேல்கட்டாவில் நடந்த அந்த கொடூர சம்பவம் அது யாரும் மறந்திருக்க மாட்டோம். அதை சார்ந்து தான் பல அப்டேட்ஸை பற்றி பேச போகிறோங்க. இது கூட முக்கியமாக நீங்கள் பார்க்க போகிறது, இதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் எப்படி இருக்கணும், இதை சார்ந்த சில கைட்லைன் இருக்குது, அதை பார்க்க போகிறீங்க. அது கூடவே இந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலோட இப்போதைய நிலைமை இருக்குல்ல, அதை முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த கொலை சம்பவம் நடந்ததாக கருதப்படுற அந்த ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலுங்க. இதோட என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் முழுக்கவும் கார்ட்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. மற்றபடி உள்ள ஒருத்தவங்க போகிறதா இருந்தாலும் வரதா இருந்தாலும் 1008 செக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு காட்சி அளிச்சிருக்கோம் பாருங்க, நல்லா பரபரபரன்னு பேஷண்ட்ஸ் அங்கங்கே போய்கிட்டு வந்துக்கிட்டு. இதை ஒப்புமைக்கு சொல்லணும்னா நம்ம ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, கிட்டத்தட்ட எப்படி பரபரப்பாக இருக்கும், அப்படி இருந்த ஹாஸ்பிட்டல் இருந்த ஆர்ஜிக்கர். அதோட நிலைமை தான் இப்போ வெறிச்சோடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் இப்போ கார்டா மாதிரி ஒருத்தரையும் உள்ள விடக்கூடாது, இப்போ அனுமதி இல்லாமன்ற மாதிரி தான் எல்லாரும் பாதுகாப்பு பண்ணி ஈடுபட்டிருக்காங்க. அது ஒருத்தர் மட்டுமா, ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, சிஐஎஸ்எஃப் வீரர்களும் உள்ள களமிறக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் ப்ரெமிசஸ் ஃபுல்லாக பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. இப்படி ரெண்டு டிபார்ட்மெண்ட் ஒரே நேரத்திலங்க இந்த பாதுகாப்பு பணியில் மட்டுமே ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு இந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ் நிலைமை இதுதான். அடுத்து இதே ஆர்ஜிகரோட எமர்ஜென்சி டிவிஷன், அது இப்படிதான் வெறிச்சோடி காணப்படுது. இதெல்லாம் இப்போ எடுக்கப்பட்டிருக்க புகைப்படங்கள் மக்களே. ஏன்னா இந்த கொடுமைகள் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும், அப்போ என்னென்ன ஆச்சு ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. அதெல்லாம் தாண்டி இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னு காட்ட வரும்னு அதனால தான் இந்த ஒரு ஒரு பிக்காக உங்கள்கிட்ட ஷோ பண்ணுறேன். ஹேங் த ரேபிஸ்ட் அப்படின்னு தான் மேலே வரைக்கும் ஒட்டியே வச்சுருக்காங்க போராட்டத்தில் ஈடுபட்டவங்க. இன்னும் நிறைய வாசகங்களை ஒரு ஒரு சார்ட்டில் எழுதி எமர்ஜென்சியில் மட்டும் கிடையாது, இந்த டிவிஷன் தாண்டி மற்ற எல்லா டிவிஷன்கிட்டையும் நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்க அதிகாரிகள் இருக்கால, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ சிஐஎஸ்எஃப்ஓ, அவங்கெல்லாம் இது போல் சார்ட்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் கை வைக்கலைங்க. அதை பிச்சு தூர போடுறது இதெல்லாம் யாரும் இப்போ பண்ணல. ஏன்னா போராட்டக்காரர்களோட உணர்வுகளோடு அவங்க விளையாட விரும்பலை. இந்த எமர்ஜென்சி டிவிஷன் தான் இந்த கேஸில் மிக முக்கியமான ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்க டிவிஷனு. அதோட காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒருத்தர் கிடையாதுங்க. அடுத்து இந்த ஒரு காட்சி, இந்த டாக்டர்ஸோட ப்ரொட்டஸ்ட் முடிஞ்சதாக பல பேரும் நம்பிட்டு இருக்கீங்களா? கிடையாது. திரும்ப திரும்ப இதை தான் சொல்கிறோம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆர்ஜிகர் இருக்கு பாருங்க, அங்கன்னு doctors protest போயிட்டு தான் இருக்குது. என்னன்னா இந்த டாக்டர்ஸ் மத்தியிலேயே நிறைய அமைப்புகள் இருக்குங்க. அதில் ஒரு அமைப்பு ஒரு போராட்டத்தை வாபஸ் வாங்கிடுச்சு அப்படின்றதுனாலேயே எல்லா டாக்டர்ஸாக வாபஸ் வாங்கிட்டதா மக்கள் சில பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. சில அமைப்பு வாங்கியிருக்கு, ஆனால் சில அமைப்புகள் நான் வாங்கலை, போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சில ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க தன்னெழுச்சியாக வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. மற்ற ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அமைப்பில் சேராத டாக்டர்ஸ் கூட போராட்ட களத்தில் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆர்ஜிகர் இருக்குல்ல, அங்கே நடந்துட்டு இருக்க டாக்டர்ஸோட போராட்டம் தான். எந்த அளவுக்கு அமைதியாக போராட்டத்தை கண்டக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அமைதியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போராட்டங்கள் அமைதியாக போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது கொஞ்சம் கலவரமாக மாறுதுன்னு தெரிஞ்சிட்டாலே அப்புறம் உங்களுக்கு தெரியும், போலீஸார் உள்ள களமிறங்குவாங்க. அந்த கலவரத்தை அடக்க ட்ரை பண்ணி கண்ணீர் புகை கொண்ட பிரயோகப்படுத்துறது, மற்றபடி எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. அது பெரிய கலவரமாக மூண்டு நிற்கும். அது ஹெட்லைனில் நியூஸாக பிரேக் ஆகும். அது வரைக்கும் போகிறதுக்குலாம் இங்கே வாய்ப்பு இல்லை. ரொம்ப அமைதியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரோட ஃபேஸும் எதுக்காக பிளர் பண்ணியிருக்கோன்னு காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஓகே, அடுத்து இந்த ஹேண்ட் ரிட்டன் இருக்குல்ல, இது எல்லாமே போராட்டக்காரர்கள் எழுதி ஒட்டி வச்சுட்டு போயிருக்கிறதுங்க. இந்த ஆர்ஜிக்கர் இருக்கு பாருங்க, அந்த கேம்பஸ்குள்ள தான் இந்த காட்சிகளையும் பார்க்க முடியுது. We want ஜஸ்டிஸாக இருக்கட்டும், we deserve ஜஸ்டிஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தான் திரும்ப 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 போராட்டத்தில் ஈடுபட்ட மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் உள்ள எழுதி வச்சிருக்காங்க. ஒரு கையெழுத்து இயக்கம் மாதிரியே அவங்க கிட்டத்தட்ட அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அட்டண்டன்ஸ் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் போலீஸ்காரங்க கூட சேர்ந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கேம்பஸ்குள்ளே போகணும் வரணும் அப்படின்னா இப்போ குதிரை கொம்பான விஷயம். ஸோ இந்த ஒரு வெயிட்டிங் பீரியட்ஸையும் அங்கே நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது அதே ஆர்ஜி காருக்குள்ளே. ஓகே, ஆர்ஜி காரோட இப்போதைய நிலவரம் என்ன ஃபுல்லாக பார்த்து முடிச்சிங்களா? இதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்ம ஹெல்த் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு தரப்புக்கு ஒரு லெட்டரை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் தரப்பு ஸ்டேட் சீஃப் செக்ரட்டரிஸ், அதாவது ஒவ்வொரு மாநில செயலாளர்கள் இருப்பாங்கள்ல அவங்களுக்கும், director general of police forces, police டிபார்ட்மெண்ட்டோட DGP இருப்பார் பாருங்க, இவருக்கும் சேர்த்து தான் இந்த லெட்டரை அவங்க ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. 2 வாரங்கள் வரைக்கும் டெட்லைன் விதிச்சிருக்காங்க மக்களே சுப்ரீம் கோர்ட் தரப்புல இருந்து. எதுக்காக இந்த 2 வாரம்னா, இந்த 2 வாரத்துக்குள்ள நாங்கள் சொல்கிற சில விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா, இதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு ரிப்போர்ட்டை கொடுக்கும்பா. ஸோ அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் 2 வாரங்கள் time. Immediate measures to enhance security and provide safer working environment for health care workers. சுகாதாரத்துறை சார்ந்த ஊழியர்கள் இருக்காங்களே, டாக்டர்ஸோ செவிலியர்ஸோ சப்போர்ட்டிங் ஸ்டாஃபோ, இவங்க எல்லாருக்கும் அவங்க வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு இருக்கா இல்லையா, அந்த பாதுகாப்பு குறைவாக இருக்குன்னா அதை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிட்டீங்களா இல்லையா, இது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை 2 வாரத்துக்குள்ளே கொடுப்பான்ட்டு கேட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்னென்னலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான சில கீ இஷ்யூஸை பற்றி மட்டும் இப்போ உங்களுக்கு எலாபரேட் பண்ணுறேன். முதல் விஷயம் என்னென்னா ப்ராமினன்ட் டிஸ்பிளே. அதாவது இந்த இன்சைட் ப்ரமைசஸ் இருக்குல்ல, ஒரு ஹாஸ்பிட்டல் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா அதோட உட்புறத்தில் அங்கே இந்த நோயாளிகளோட தெளிவுக்காகவும் ஊழியர்கள் தெளிவுக்காகவுமே சேர்த்து சில நேம் போர்ட்ஸை வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கம்பல்சரியாக இங்கிலீஷில் இருக்கணும். அது கூடவே அந்த ஹாஸ்பிட்டல் எந்த ஸ்டேட்டில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கோ அந்த ஸ்டேட்டோட தாய்மொழி இருக்கும் பாருங்க, அதுலேயே இருக்கணுன்றாங்க. ஸோ டுவல் லாங்குவேஜ் மெத்தடை கம்பல்சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கணுன்றாங்க. அதுவும் எல்லாமே நல்லா புரியுற மாதிரி இருக்கணுமா, குட்டி குட்டியாக எழுதிட்டு கணக்கு காமிக்கிற மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நல்லா பளிச்சுன்னு போல்டாக வைங்கப்பா அப்படின்றாங்க. Prominent display. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்கணுன்றாங்க. அதில் மொதல் கமிட்டி ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டி சார்ந்ததாக இருக்கணும். ரெண்டாவது கமிட்டி வயலன்ஸ் ப்ரிவென்ஷனாக இருக்கணும்.
ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டினா மருத்துவமனைக்கான பாதுகாப்பு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் அவதானிக்கிற மாதிரி ஒரு கமிட்டி. ரெண்டாவதாக வயலன்ஸ் ப்ரிவென்ஷன். ஏதோ ஒரு பேஷண்ட்டு உயிரிழக்கிற நிலைமை ஏற்படுதுன்னு வச்சுங்க, சொந்தக்காரங்களும் சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது, ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, டாக்டர்ஸ் வேணும்னு இது போல் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சந்தேகம் இருக்குன்னு வச்சுங்க, அங்கே வன்முறை வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் நடத்தும். ஏதாவது அந்த பேஷண்ட்டுக்கு ஆயிடுச்சுன்னா இவங்கெல்லாம் டாக்டர் மேலே பாய ஆரம்பிச்சிருவாங்க, அடித்தடி வரைக்கும் போயிடுறது, வேற மாதிரி விஷயத்துக்கு வித்திட்டுரும். அது போல் ஏதாவது வன்முறை ஏற்படுற சூழல் தெரிஞ்சாலே ஆரம்பத்தில் களை எடுத்து விட்டுணும். இதுக்காக ஒரு கமிட்டி, அதுதான் வயலன்ஸ் ப்ரிவென்ஷன் கமிட்டின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கமிட்டிஸ் இருக்குல்ல, இதில் சீனியர் டாக்டர்ஸ் இருக்கணுன்றாங்க, அவங்க கூடவே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸும் இருக்கணுன்றாங்க. இவங்களோட வேலை என்னன்னா ஸ்ட்ராட்டஜிஸை வகுக்கணும், செக்யூரிட்டி மெஷர்ஸ் இருக்குல்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இது எல்லாத்தையும் இந்த ரெண்டு கமிட்டியில் இருக்கவங்க கம்பல்சரியாக பண்ணியாகணும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட் விசிட்டர் பாஸ் பாலிசி. அதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நீங்கள் போறீங்கன்னா, ஒரு பேஷண்ட்டாக போறீங்கன்னா, நீங்கள் எல்லா இடத்துலையும் ஆக்சஸ் பண்ணக்கூடாது. உங்களை எல்லா இடத்துக்கும் ஆக்சஸ் பண்ண விட்டால் அது கரெக்டான ப்ராப்பர் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டே கிடையாது. இதுதான் ஃபேக்ட்டு. நோயாளிகளாக போறீங்கன்னா சிகிச்சை எடுத்துக்கிற இடம் இருக்குல்ல, அது வரைக்கும் மட்டும் தான் உங்களுக்கான அத்தாரிட்டி. மற்ற இடங்களை உங்களை அனுமதிக்கவே கூடாது மக்களே. இதை நீங்கள் தெளிவாக மைண்டில் வச்சுங்க. உங்களை நாளை பின்னாடி உள்ளே கூட்டு போகிற சொன்னாலும் எப்பா வேணாம்பா, இது விசிட்டர்ஸ் அலௌட் இல்லைன்னு போட்டிருக்கேன், நீங்களே பார்த்துக்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே வர பாருங்க, அது நல்லதுன்ற. ஏன்னா இந்த விசிட்டர் பாஸ் அப்படின்றது ஒரே ஒரு பாஸை வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எல்லா மூலைக்கும் போயிடலான்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இது போல விஷயம் இங்கே கொண்டு வரான்னு தெரியுது உங்களுக்கு? கேல்கட்டாவில் என்ன நடந்துச்சு? இந்த sanjay roy அப்படின்றவன் எது வரைக்கும் போகணுமோ அது வரைக்கும் மட்டும் போகல, செமினார் ஹால் வரைக்கும் போயிருக்கான். அதான் அந்த கேஸ் எவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ தான் இந்த விஷயத்தை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இந்த ஜென்ரல் பப்ளிக் இருக்காங்களே இவங்களும் சரி, இந்த பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸும் சரி, இவங்களுக்கெல்லாம் ஓரளவு வரைக்கும் மட்டும்தான் உள்ள ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வழிவகை அமைக்கணும். இந்த பாஸை அது வரைக்கும் செல்ற மாதிரி மட்டும்தான் கொடுக்கணும், விசிட்டர்ஸ் பாஸை. அதை விட்டு இந்த ஹாஸ்பிட்டலோட கீ ஏரியாஸ் இருக்கும்ல, அங்கெல்லாம் நுழைய விடவே கூடாது. அப்படி அவங்க உள்ளே வராங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, மேனேஜ்மெண்ட் தான் அப்படின்றாங்க. ஸோ இதையும் பார்த்து களை எடுக்கணுன்றாங்க. அடுத்த விஷயம் ப்ராப்பர் லைட்டிங்க. அந்த எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி லைட்டிங் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பகலில் மெஜாரிட்டியாக ஃபுல்லாக பிரைட்டாக தான் இருக்க போகுது. கொஞ்சம் சாயங்காலம் ஆன பிற்பாடு ஒரு இடத்துல நல்லா டார்க்காக இருக்கும், ஒரு இடத்துல பயங்கர பிரைட்டாக இருக்கும், ஒரு இடத்துல மிதமாக இருக்கும். இது போலாம் மாறி மாறி இருக்க வேணாம். எல்லா இடத்துலையும் ஒழுங்கான லைட்டிங் இருக்கணும். அதாவது பகலில் எப்படி இருக்குமோ அதே போல் காட்சிகள் இரவுலையும் இருக்கணுன்றாங்க. Proper lighting. இதை தொடர்ந்து proper routine patrolling night time. அதாவது இரவு நேரங்களில் இந்த ஹாஸ்பிட்டல் கேம்பஸை சுற்றி இந்த உள்ளூரில் இருக்க அதிகாரிகள் தொடர்ந்து ரோந்து போகணும். மற்ற நேரங்களில் பகலில் நீங்கள் போறீங்களோ இல்லையோ செகண்டரி, ஆனால் நைட்டில் நீங்கள் கம்பல்சரியாக ரோந்து போங்க அப்படின்றாங்க. இந்த ரெண்டு தரப்புக்கு இந்த லெட்டர் ஃபார்வர்ட் பண்ண படிச்சு சொன்ன பாருங்க, டிஜிபியும் சேர்த்து இங்கே தான் அவர் வராரு. ஸோ அவர் தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எல்லா போலீஸ்க்கும் சொல்லி, ஏன்பா ஹாஸ்பிட்டல் கேம்பஸ் இருக்குன்னா நைட்டில் கம்பல்சரி ரவுண்ட்ஸ் போயிடுங்க, அங்கே போகாமல் விட்றாதீங்கன்னு இதை அவங்க தொடர்ந்து ரிப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுதான் லெட்டர் அவர் வரைக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்ன கொண்டு வராங்கன்னா 24/7 manned security control room. அந்த மேண்டுன்ற வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது பேருக்குன்னு ஒரு கண்ட்ரோல் ரூமை நம்ம கிரியேட் பண்ணிட முடியும். சும்மா 2-4 கேமரா போட்டு உள்ளுக்குள்ள ஒரு மானிட்டரை வச்சு அதை அப்படியே ஓட விட்டு ஏதாவது ஒரு அசைவு எதனா ஏற்பட்டால் மட்டும் நம்ம பீப் சவுண்ட் வரா மாதிரி செட் பண்ணிக்க முடியும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. உள்ள ஒரு ஆள் இருக்கணும். ஒரு ஆள் இருந்து மேனுவலாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். 12 மணி நேரம் மட்டும் கிடையாது. ஒருத்தர் ஷிஃப்ட் முடிஞ்சிச்சா அவர் கிளம்பிட்டாரா அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஒருத்தர் வரணும். ஸோ 24 மணி நேரமும் கண்காணிப்புலேயே இருக்கணுன்றாங்க. ஹாஸ்பிட்டல் ப்ரெமைசஸோட எல்லா விஷயங்களும் அந்த கண்ட்ரோல் ரூமில் தெரியணுன்றாங்க. மேண்டா ஒரு மனுஷனை வச்சு இதெல்லாம் பண்ணணுன்றாங்க. அடுத்ததா இந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கூட இருக்க ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தோட லிங்க் இருக்குல்ல, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு இஷ்யூ ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க போலீஸ்க்கு, அவங்க உடனே அங்கே வந்துருவாங்க. அதை விட்டு விஷயம் கைமீறி போன பிற்பாடு போலீஸ் அப்ரோச் பண்ணது வேஸ்ட்ன்ற மாதிரி தான் இங்கே கொடுக்குறாங்க. அடுத்த ஒரு விஷயம், இன்டர்னல் கம்யூனிட்டி ஆன் ஹராஸ்மெண்ட்ஸ். இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, டாக்டர்ஸோ நர்ஸோ இந்த ஸ்டாஃபோ, அவங்களுக்கு ஏதாவது ஹராஸ்மெண்ட் சார்ந்த இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதை அவங்க வெளியே சொல்கிறது தயங்குவாங்க, அவங்களோட ரகசியம் காக்கப்படாமல் போயிடும் அப்படின்ற பயத்தில். ஸோ இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்காகவும் இது சார்ந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்காகவும் ஒரு டீமை ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கிரியேட் பண்ணி வைங்கன்றாங்க. அந்த லெட்டரில் இதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஃபங்க்ஷனிங் சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, இதை கேம்பஸ் முழுக்க இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிக்க சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அதை சரி பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 50 சிசிடிவி கேமராஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க ஒரு மேனேஜ்மெண்ட் சார்ந்து. அதில் 25 ஃபங்க்ஷனில் இருக்கும், 25 நான் ஃபங்க்ஷனில் இருக்கும், செயல்படாமல் இருக்குது 25. அது எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கணக்கு காட்டுறது கேமராஸை வைக்கல, நாளை பின்ன ஒரு இஷ்யூனா ஃபுட்டேஜ் எல்லாருக்கும் வேணும். அங்கே இருக்கிற ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் கண்காணிக்கிற கண்கள் அந்த கேமராஸ் தான். அதை கம்பல்சரி இன்ஸ்டால் பண்ணி வைங்கன்னு அந்த விஷயத்தை சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ பழுது நீக்கப்படாத சிசிடிவி கேமராஸை பழுது நீக்கணும், அதை பற்றி ரிப்போர்ட்டில் சொல்லுங்கன்றாங்க. எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்களே, இவ்வளோ கைட்லைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், அரசால் வழிகாட்டலை மட்டும்தான் முன்னிறுத்த முடியும். அதை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியவங்க பண்ணி தான் ஆகணும். அதாவது ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் சார்ந்த கவர்மெண்ட்டே இறங்கி செய்ய முடியாதுல்ல. இந்தியாவில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் படையெடுத்து போய் செய்ய முடியாதுல்ல. ஸோ கவர்மெண்ட் இந்த லெட்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க. சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் செயல்பட தான் போகிறாங்க. அவங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டிய தார்மீக கடமை ஹாஸ்பிட்டல் நடத்துகிற ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. ஸோ எல்லாரும் இதை மனசில் வச்சுக்கணும். அவங்க எதாவது கேட்குறாங்கன்னா செஞ்சு கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டை மட்டும் நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாதுங்க. அவங்களோட கைட்லைனை முதல்ல மதிப்போம், அதுக்கப்புறம் அது வேலைக்கு ஆகலனா மட்டும் குறைகளை சொல்லுவோம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சில மருத்துவமனை நிர்வாகங்கள் யோசிக்கலாம், ஏம்பா ஏற்கனவே 1008 செலவு, இதில் அந்த கேமராஸை போடு, அதை போடு, டீமை ஃபார்ம் பண்ணு, அவங்களுக்கு தனியாக சம்பளம் கிம்பளம்னு எவன் அதெல்லாம் செலவு பண்ணுறது, எவன் அழுவுறது அப்படின்னு சில ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்ஸ் நினைக்கலாம். தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கல்கட்டா நிலைமை நாளை பின்ன வேறு எதனா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துச்சுன்னா என்ன ஆக யோசிச்சு பாருங்க. அங்கே ஃபுல்லாக சூறையாடி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா நாம் இங்கே எல்லா ப்ரிகாஷன் ஆக்ஷன்ஸும் செஞ்சாதான் ஒரே வழி, உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இனிமே ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு?
ஏன்னா இப்போ கவர்மெண்ட் சொல்கிற எதுவுமே நான் செய்ய மாட்டேன், பழைய மாதிரி தான் தொடரும், நாளை பின்ன எதனா ஆச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன், காசு கீசு வச்சு நான் அதிகாரிகள் வாயை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்கன்னா, நாளை பின்ன ஒரு பெரிய குற்றம் நடந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் முழு ரெஸ்பான்சிபிளாக வந்து நிற்பீங்க. ஏன்னா கவர்மெண்ட் தெளிவாக சொல்லும் கோர்ட்டில், இவ்வளோ கைட்லைனை முன் வச்சிருக்க, நீ எதுக்கு அதெல்லாம் பண்ணல, அப்போ நீ தானே இந்த குற்றத்துக்கு ஒரு உடந்தைன்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்படி தான் கோர்ட்டும் பார்க்கும். அது நடக்காமல் இருக்கணும்னா கைட்லைன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. நாலாவது விஷயம், ஷிஃப்ட்டில் கூட இருக்கிறவங்களா இருப்பீங்களே, நீங்கள் ப்ளீஸ் பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்துக்கலாம். அதாவது ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு 10 பேர் 20 பேர் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒருத்தன் மட்டும் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறான், இல்லைன்னா அவனுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது அந்த வேலை செய்கிற சூழல் அப்படின்ற விஷயம் உனக்கு தெரிஞ்சதுன்னா கூட இருக்க நீங்கள் தான் முதல்ல அவங்களை சேவ் பண்ண வேண்டிய ஆள். உங்களுக்குள்ள 1008 பிரச்சனைகள் இருக்கலாம், மனக்குமுறல் இருக்கலாம், அது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு உயிர் போகிற பிரச்சனை ஒன்று அங்கே இருக்குது, இல்லை அவனால ப்ராப்ளம் யாருக்குன்னா வெளியிருந்து வருது அப்படின்னா நீங்கள் முதல்ல சேஃப் கார்டு பண்ணுங்க அவங்கள, அதுக்கப்புறம் மற்றவங்களை சொல்லி அவங்க உள்ளே வரலாம். அஞ்சாவது முக்கியமான விஷயம், சுகாதாரத்துறை இருக்குல்ல, அதோட முக்கியத்துவம் என்னன்றது இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சுப்ரீம் கோர்ட் தெளிவாக புரிஞ்சிருச்சு. அதான் சிஜிஐ அவர்கள் டைரெக்டாக சொல்லிட்டாங்க, எங்களை நம்புங்கப்பா, நாங்கள் கண்டிப்பாக நீதியை பெற்றுத்தரோம் நம்புங்கன்னு இருக்காங்க. ஏன்னா அந்த ப்ரொட்டஸ்ட் நடந்து சில நாட்கள்லேயே இந்தியா ஸ்தம்பிச்சிடுச்சுங்க. அவ்வளோ டாக்டர்ஸ் வீதியில் இறங்க ஆரம்பித்தாங்க, அவ்வளோ சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் இறங்க ஆரம்பித்தாங்க, அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸு, இவங்க எல்லாம் ஒரே டைமில் ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணதுனால தான் இந்தியா அப்படி ஸ்தம்பிச்சிருந்துச்சு. ஏன்னா ப்ராடக்டை சேல் பண்ணியோ வேறு விஷயங்கள் சார்ந்தோ வியாபாரம் நடத்திக்கிட்டு இல்லை, மெடிக்கலு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்டு, கரெக்டான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படலைன்னா உயிர் போகிற அபாயம். அப்பேற்பட்ட அந்த சீரியஸ்னஸ் இருக்குல்ல, அது இப்போ எல்லாருக்கும் புரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உயிரை காக்கிற டாக்டர்ஸோட உயிரை நாம முதல்ல பாதுகாக்கணும்னு ஒரு பாடமே கற்றுக்கிட்டு இருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்க நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.